Good morning friends. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பருப்பு, பாசி பருப்பு, துவரம் பருப்பும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்போயுமே சட்டியில் தான் வேக வைப்பேன். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதான் சரி குக்கரில் குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலான்ட்டு வச்சுக்கிருக்கேன். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பருப்பு வேகட்டும் பருப்பு வேகட்டும். அடுத்த வெங்காயம் இதெல்லாம் உரிச்சுக்கலாம். பருப்பு வெந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த நல்லா ஒரு விசில் தான் விட்டேன், நல்லா குழஞ்சிருச்சு. தேவையான பொருள் த ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வச்சுருக்கேன். இனி சாம்பார் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ பருப்பு பருப்பு ஊற்றிக்கலாம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். சத்தி சாம்பார் தூள் தூள் தான் போடுவேன். அப்படியே போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை கரைச்சி ஊற்றலாம். ஊற வச்சுருக்கிற புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இது கீரை சாம்பார்னால புளி எல்லாம் கரைச்சி ஊற்றி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கீரையவே போடணும். அதனால் புளி எல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு கடைசியாக கீரையை போட்டுக்கலாம்.
வேட்டி போய் அப்பா தரவா? சரி, அங்கே ஓட்டு போயிடக்கூடாதுமா.
மஞ்சத்தூள்லாம் போட மாட்டேன் நான். ஏன்டா ஏற்கனவே இந்த சாம்பார் தூள்லேயே எல்லாமே இருக்குது, அதனால் நான் மஞ்சத்தூள் போட மாட்டேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதியட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா சாம்பார் கொதிஞ்சிருச்சு. கீரையை போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா சாம்பார் கொதிஞ்சிருச்சு. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குருவாங்க. பாருங்கள், நல்லா முருங்கைக்கீரை சாம்பார் இந்த மாதிரி வச்சு ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் இதுவே சாம்பாருக்கு காயே இல்லாட்டி கூட ஈஸியாக சிம்பிளாக நீங்கள் கீரையை வச்சு சாம்பார் செஞ்சுக்கலாம். சாம்பார் ரெடி. இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு சாப்பிட்டு பாருங்கள் மக்களை.